தேவனுடைய குமாரனானால் நீ ரட்சிக்கப்பட்டியா? சபைக்கு போறியா? ஜெபிப்பியா? அபிஷேகம் பெற்றியா? ஆ? அப்படின்னு சொல்லிட்டு சாத்தான் உங்களை என்ன பண்ணுவான்? கொஸ்டின் ரைஸ் பண்ணுவான். சபைக்கு போயா என்ன இப்படி இருக்கிற நீ? ஜெபம் பண்ணியா இப்படி இருக்கிற நீ? யார் உங்க பாஸ்டர்? பிசாசு, சோதனைக்காரன், சோதனைக்காரன். ஏசப்பா, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லு. முடியும். வார்த்தையினாலவே என்ன பண்றாரு? ஏய், உனக்கு தெரியாதா? உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றான். அதுக்காக தான் சொல்லுவேன், நீங்க அதிகமாக பைபிளை படிங்க, அதிகமாக ஜெபம் பண்ணுங்க, அதிகமாக முள்ளங்கால் போடுங்க, அதிகமாக உபவாசம் இருங்க, அதிகமாக ஸ்பிரிச்சுவலாக டெவலப் ஆகிறதுக்கு பிரயாசப்படுங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், நம்மை தாழ்த்தாதபடிக்கு தாழ்த்தாதபடிக்கு சாத்தான் பலவிதமான தந்திரங்களை பயன்படுத்துவான். யோசிச்சு பாருங்க, ஆதியில ஆதாம் ஏவாள் என்ன பண்ணிட்டான்? வஞ்சித்து தகர்த்திட்டான். இப்போ ஏசப்பா கிட்டேயே வந்திருக்கிறான்னு சொன்னா நீ நானும் எந்த மொழிக்கு? நாமெல்லாம் பல பலவீனர்கள், நாமெல்லாம் பல பலவீனர்கள். பிசாசுக்கு நல்லா தெரியும், ஏசப்பா கவனிக்குது, எப்போ இவருக்கு பசிக்கும், எப்போ இவர் ஃபாஸ்டிங் பிரேயர் முடிப்பாரு, எப்போ இவர் வருவார், எப்போ இவர் வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்குது. இவரை கூட்டு போயிட்டு இங்கிருந்து குதியும் குதியும் தாள குதியும் தேவ தூதர்கள் வந்து ஏந்துவான் எழுந்திருக்குதே. ஏதேன் தோட்டத்துல என்ன நடந்தது? அவங்க அந்த பலிபீடத்தை இழந்து போவதற்கு காரணம் அவன் தந்திரத்துல விழுந்துட்டாங்க. சாபத்துக்கு நேராக அந்த சந்ததியை மாறிடுச்சு. அதே சாத்தான் இங்க இயேசு கிறிஸ்துவை அதே தந்திரத்தை பயன்படுத்துகிறான். ஆனா இயேசுவோ தன்னை தேவ சமூகத்துல தாழ்த்தினதுனால, பரிசுத்த ஆவியானவருக்கு தாழ்த்தினதுனால, யோவான் ஸ்நானகர் ஊழியருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தினதுனால இப்போ பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிற ஒரு அபிஷேகத்தை இயேசு பெற்றுக்கொண்டார். பிசாசு பேசுறதுக்கெல்லாம் ஆமாவா அப்படியா சின்சான் போடல. ஏசப்பா மூக்க உடைச்சாரு. அவர் சொல்றான், தாழ விழு. ஆண்டவர் சொல்றாரு, அப்பால போ சாத்தானே. உங்களுடைய விசுவாச வாழ்க்கைக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, ஜெப வாழ்க்கைக்கு, சபையோட ஐக்கியம் உள்ள வாழ்க்கைக்கு, ஆராதனை வாழ்க்கைக்கு யாரெல்லாம் தடை செய்யறாங்களோ, யாரெல்லாம் தடையா வராங்களோ, யாரெல்லாம் தடையான வார்த்தைகள் பேசுறாங்களோ, அவங்க எல்லாருமே பிசாசு தான். ஆவிக்குரிய வாழ்க்கை ஏவாளின் ஆவியா, இயேசு கிறிஸ்துவின் ஆவியா? இன்னைக்கு நீங்க நிதானிக்கணும்.